ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி வக்ர கதி பலன்கள் தான் சொல்லப்படும். வருகின்ற 13/7/2025 27/11/2025 நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி வக்ரமாக மாறுகிறார். சனி வக்ரமாக மாறினார்னா ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி, குணம் மாறி, தடுமாறி, மாற்றம் கொண்ட மனதுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறது. இப்போ அந்த வகையில இப்போ இந்த வக்ரகதி பலனை பார்க்க போறோம். இப்போ மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ரகதி பலன் தான் சொல்ல போறோம். சனி பகவான் என்ன பண்ண போறார் உங்களுக்கு? உங்க ராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர் தான் சனி பகவான். ஏன்னு கேட்டீங்கன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்க ராசியில தான் இருக்கு, சனியோட நட்சத்திரம். அது இல்லாமல் ரேவதி நட்சத்திரமும் உங்க ராசியில தான் இருக்கு. அந்த ரேவதிக்கு அதி தேவதையாக விளங்கக்கூடியவர் சாட்சாத் இந்த சனீஸ்வர பகவான் தான். அப்போ உங்களுக்கு என்ன கஷ்டமா இருப்பது? நல்லதுதான் நடக்கும், கவலையே படாது. அப்போ இதனால் வரைக்கும் மீனராசியில ஜென்ம சனியாக இருந்தவர் மீண்டும் 12ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார். அங்க போயிட மாட்டார், போயிட்டு போயிட்டு வந்துருப்பார். வக்கரகதி, அதாவது வக்கரகதினா அதான் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்கிறது தான். இப்படி அங்கேயே இருக்கிறது, இங்க இருக்கிறது, அங்கேயே இருக்கிறது, இப்படிதான். அப்போ அதில் நன்மை தீமை பலன்கள் தான் கலந்து நடக்கும். எப்பவுமே வக்ரகதியில இதுதான் நடக்கும், எந்த கிரகம் வக்கரமா இருந்தாலும். அப்போ சனி வக்கரமா இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன் தான் நடக்க போகுது. வீடு கட்டி முடிக்காம இருந்திருப்பீங்க, வீடு கட்டிடுவீங்க. இடம் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, இடம் வாங்கி போட்டுருவீங்க. பயணங்கள் போக முடியாது இருப்பீங்க. பாஸ்போர்ட் கிடைச்சிருக்கும், விசா கிடைச்சிருக்காது. நல்லா எழுதி வச்சுங்க, விசா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்து வெளிநாட்டு பயணத்துக்கு கண்டிப்பாக விசா வேணும், அது கண்டிப்பாக கிடைக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இது கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துருங்க. அங்கே போய் நல்ல பலன் கிடைக்கும், உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும், எல்லாமே கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தைரியம் இல்லாமல் இருந்திருக்கும், ஒரு விதமான தயக்கமாக இருந்திருக்கும், ஒரு விஷயத்தில் ஈடுபடலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணியிருப்பீங்க. அதெல்லாமே இப்போ ஈடுபட்டு நடக்கலாம், நல்லதாக நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வழக்குகள் வந்து ரொம்ப இழுவையாக இருந்திருக்கும். பஞ்சாயத்து பண்ண விஷயங்களும் அப்படியே இருக்கும். பஞ்சாயத்தில் நல்ல முடிவு ஏற்படாமல் இருந்திருக்கும். அது குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், பூர்வீக சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், நட்பு உறவுகளில் உள்ள பஞ்சாயத்தாக கொடுக்கலாம். பஞ்சாயத்துன்னா என்ன? ஒரு விசாரணை தானே.
ரெண்டு பேரும் விசாரிச்சு தீர்ப்பு சொல்லக்கூடிய இடம் தானே பஞ்சாயத்து. அதில் கூட உங்களுக்கு இப்போ வெற்றி கண்டிப்பாக வரும். வழக்கில் இருந்தாலும் வரும். தள்ளி போயினே இருந்திருக்கும், இப்போ முடிவுக்கு வந்துடும். இந்த வக்ரகதி பலனில் முடிவு கண்டிப்பாக வந்துடும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். நீங்கள் வாங்குறது ஒன்றும் ஈஸியான ஜாலியாக வாங்கிடுவீங்க. பார்த்துக்கலாம் அப்படின்னு தானே நீங்கள் வாங்குவீங்க. அதுதான் வாங்க போறீங்க. அதெல்லாம் வாங்கி பலன் அடைய போறீங்க. நல்லா கேட்டுங்க, மீனராசிக்காரங்கன் கடன் வாங்கினால் உபயோகமான பலனா நடக்க போகுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. சில பேர் கடன், நிறைய பேர் கடன் வாங்குவாங்க, தேவையில்லாததுக்கெல்லாம் செலவு பண்ணுவாங்க, வீண் செலவு பண்ணுவாங்க, ஆடம்பர செலவு பண்ணுவாங்க. இதுதான் உண்மை. நிறைய மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் பார்த்தா அப்படிதான் நடக்கும். இது யாருக்கும் தெரியாது. நான் அனுபவப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் எதுக்கு கடன் வாங்கினீங்களோ அதுக்கு செய்வீங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அது நடக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பயணங்கள் தொடர்ந்து எப்படி இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். நீங்கள் வெளிநாட்டு போகலன்னா கூட வெளிநாட்டு தொடர்பு மூலியமாட்டு அவங்க மூலியமா உங்களுக்கு வருமானம் பெருகும். அவர் அங்கேருந்து வியாபாரம் பண்ணா நீங்கள் இங்கேருந்து வியாபாரம் பண்ணுவீங்க. கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக புதிய உறவு ஒன்று உங்கள் வாழ்க்கையில் வந்து நிற்கும். புதிய உறவு ஒன்று, அது மூலியமா நல்ல விஷயமா தான் நடக்க போகுது. அதுக்காக தான் அந்த உறவு வருது. வாழ்க்கையில நிறைய பேர் நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. அப்போ இப்போ வரக்கூடியவங்க வந்து நல்லவங்களா தான் இருப்பாங்க. அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். அவங்க மூலியமா நல்லது நடக்கும். இதெல்லாமே சனி வக்ரகதி பலன் நடக்க போகுது. அடுத்ததாக நீங்கள் ஏற்றம் தரக்கூடிய வகையிலே உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக அமைய போகுது. இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்ட எல்லாமே விலகி நல்லபடியாக நடக்கும். கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஏற்பெருக்கல் பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதி குரு தானே. அந்த குருவுக்குரியவர் முருகப்பெருமான் தான். பெரும்பாலும் கடற்கரை ஓரத்தில் உள்ள முருகர் கோயில் போகலாம், நீர்நிலை அருகில் உள்ள முருகர் கோயில் போகலாம். வள்ளி தெய்வானையோடு சம்பந்தப்பட்ட முருகராக வழிபடணும். தனிச்சு முருகன் இருப்பாங்க, அதை விட்டுட்டு வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வழிபட்டு வரணும். அது இல்லாமல் சனி வக்ரகதி பலன் நடக்கிறதுனால சனி பகவானுக்கும் அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம். உடல் ஊனமுற்றவர்களும் தானம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் நீர்நிலையில் உள்ள ஜீவராசிகளுக்கு உணவளிக்கலாம். நீர்நிலையில் என்ன இருக்கும்? மீன் இருக்கும். ஜீவராசிகளில் இப்போ குளமா இருந்தால் கண்டிப்பாக மீன் தான் இருக்கும். சிறு சிறு புழு பூச்சிகள் கூட இருக்கும். அதுங்களுக்கும் தானம் தானம் பண்ணலாம். அதுவும் ஒரு வகை தான். நீரில் வாழக்கூடிய எந்த ஜீவராசியாக இருந்தாலுமே அதுக்கு நீங்கள் உணவளிக்கலாம். அது நன்மை தரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ரகதியில உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா, வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த தொடர்பு மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படும். டேர்னிங் பாயிண்ட் சொல்லணும் இல்லையா? அது கண்டிப்பாக நடக்கும். அது எழுதி வச்சுங்க. மீனராசிக்காரங்க சனி வக்ரகதியில ஒரு முக்கிய திருப்பம் வாழ்க்கையில் நடக்கும். நல்ல விஷயமும் நடக்கும், கெட்டது நடக்கும். நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடன் பழகுபவர்கள், க்ளோஸ் ரிலேஷன், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவு, இவங்க கிட்ட ஜாக்கிரதையா இருக்கும். ஏன்னா அவங்க இவ்வளவு நாள் நல்லா பயணிச்சிருப்பாங்க, நல்லா தான் இருப்பாங்க. எப்பவுமே ஒரு மனுஷனை வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை தான் மாற்றும். அப்போ அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையாலும் கிரகங்கள் பயிற்சி ஆவதனாலையுமே தான் அவங்க மாற்றப்படுகிறார்கள். இல்லைன்னா மாற மாட்டாங்க. அவங்களே உங்களுக்கு வந்து நட்பாக இருந்தவங்க எதிரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த ரெண்டு விஷயமே நடக்க போகுது. கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு சொல்லி நான் செய்யக்கூடிய அந்த நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தான் நான் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த சனி வக்கர பலன் உங்களுக்கு எல்லா ஏற்றமாக இருக்க போகுது. எப்படி இருந்தாலும் முக்கியமான ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வந்து உங்களை நீங்களே திரும்பி பார்க்க போறீங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோமா அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட போறீங்க. சந்தோஷமான நிகழ்ச்சிகள் தான் நடக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.